விக்ரம் கிட்ட சொல்கிறாங்க. அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், மிர்னாலினி ரொம்ப பைத்தியமாக இருக்காங்க. அதுக்கு அவங்கள சரி பண்ணணும்னா ஒரே வழி அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வந்து காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விக்ரம் அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க வந்து சுயநினைவே இல்லாமல் இருக்காங்க, அவங்கள சரி பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதே மாதிரி விக்ரம் ஒரு செகண்ட் யோசிக்கிறாரு. ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. வீட்டில் போயிட்டு எப்படி சொல்கிறதுனே தெரியலையே, கண்டிப்பாக சொன்னால் ஏதாவது பிரச்சனை வரும், எதுவுமே சொல்லவே வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்காரு. வேதாவை கூப்பிட்டு பேசுகிறாரு. நடந்த எல்லாத்தையுமே வேதா கிட்ட சொல்கிறாரு. மிர்னாலினிக்கு மனநிலை சரியில்லை, என்ன என் நம்பரை கூப்பிட்டு இவங்க யாருன்னு தெரியுமா, எல்லாமே என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் நடந்த எல்லாமே வேதா கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வேதா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன விக்ரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க என்னென்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, அதுக்கு தன்வியை கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் பேச வச்சா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அது எப்படி முடியும், அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நாம் ரெண்டு பேர் கூட இருக்கலாம், ஆனால் வீட்டில் இருக்க யார்கிட்டையுமே எதுவுமே சொல்ல வேண்டாம், கண்டிப்பாக அம்மா அப்பா எல்லாருமே கோவப்படுவாங்க, ஏன்னா மிர்னாலினி யாருக்குமே பிடிக்காது, நீ வரியா அப்படின்னு விக்ரம் கேட்குறாரு. சரிங்க நான் வரேன் அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. தன்வி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்வி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம், நீ வா, நீ வந்து பார்த்தா உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. எதுக்காக இங்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு புரியலையே, எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்வி சொல்கிறாங்க. அப்படியே மிர்னாலினியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பின்னாடியே ஓடுறாங்க. ஓடி போயிட்டு நான் வரமாட்டேன் இவங்ககிட்ட, நான் வரமாட்டேன், இவங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பயப்படாத பயப்படாத தன்வி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீ அம்மானு கூப்பிட்டா அவங்க சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. இல்லைப்பா நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், கண்டிப்பாக அங்கே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்வி சொல்கிறாங்க. நீ பயப்படாத தன்வி, நான் தான் இருக்கேன்ல வேதா சொல்கிறாங்க. நானும் இருக்கேன்ல, ஒன்றும் ஆகாது, நீ போய் அம்மானு மட்டும் கூப்பிடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் போக மாட்டேன், எனக்கு அவங்கள பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குது, நான் கண்டிப்பாக போக மாட்டேன் அப்படின்னு தன்வி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ப்ளீஸ் போம்மா.